Praise the Lord. பிரியமானவர்களே, போன வீடியோவில் ஜீவ விருட்சமா அல்லது நன்மை தீமை அறியத்தக்க விருட்சமா அப்படிங்கிற போட்டிருக்கேன். அதோட கண்டினியூவேஷன் பார்ட் டூவாக அதை எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷத்தில் யோவான் கிடத்து இடத்துல வந்து தூதன் கொடுக்குறாரு ஒரு சிறு புஸ்தகத்தை. அதை வாங்கி புசிக்கும் போது அது அப்படி இருக்குமா, ஒரு வாய்க்கு தேனை போல் மதுரமாக டேஸ்ட் கொடுக்குது. ஆனால் அது வயிற்றுக்குள்ளே போகும்போது அது கசப்பாக இருக்குது. ஸோ அதை புசிக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, அநேகருக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் பாஷைக்காரருக்கும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவராக நம்ம எழும்ப முடியும். ஸோ நம்மளும் இதை போல தான் வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இன்றைக்கி நம்ம இருக்கணும். பாருங்க, மெசேஜ் பார்க்கலாம், போதனைகளை கேட்கலாம். ஆனால் நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் நம்ம கூட பேச விரும்புகிறார். நம்ம அதை வாங்கி புசிக்கணும்னு விரும்புகிறார். நம்ம வாயை திறந்து அதை பார்த்து படிக்கணும்னு விரும்புகிறார். அதன் மூலமாக நமக்கு கொடுக்கப்படுகிற வெளிப்பாடுகள் ரொம்ப அலாதியானது தெரியுங்களா? அதை அனுபவிக்கணும். அதுதான், அதாவது நமக்கு வந்து கசப்பாக இருக்குது. ஏன்னா நம்ம வேதத்தை படிக்கும்போது அந்த சத்தியம் கசக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, உண்மை கசக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சத்திய வேதத்தை படிக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது வாழ்க்கையில் செயல்படுத்தும் போகும்போது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கர்த்தர் நமக்கு உதவி செய்வாருங்க. ஆவியானவர் நம்மளோடு இருக்கிறார். அதனால் புசிப்புக்கு நலமும் பார்வைக்கு இன்பமாக இருக்கிற அந்த புத்தியை தெளிவிக்கிறதுன்னு நினச்சிட்டு நன்மை தீமையை அறிகிறத பா நம்ம பா பார்க்கும்போது, வீடியோக்களில் பார்க்கும்போது, வேறு வேறு காரியங்களை நம்மளை ஈடுபடுத்தும் போது, நம்ம சோஷியல் மீடியாவில் நம்மளையே நம்ம இழந்து போகும்போது என்ன நடக்குது தெரியுமா? அங்கே தீமை உண்டாகுது. நன்மையான காரியங்களை அறியத்தான் நம்ம உள்ளே நுழையிறோம். எவ்வளவு நேரம் அதில் நம்ம செலவழிக்கிறோம், ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் நம்ம அதில் வீணடிக்கிறோம். அதனால நம்ம புத்தி மங்கி போகுது தெரியுமா? அது புத்தியை தெளிவிக்கலைங்க, நம்ம புத்தியை மங்கடிக்கிற விஷயம். ஏன் தெரியுமா? ஏவாளுக்கு சொன்ன சாத்தான் பொய் சொன்னான். அதனால அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே அவள் புத்தி தெளிஞ்சதா? இல்லை, தன்னுடைய அவள் புத்தியை இழந்தா, தேவ ஞானத்தை இழந்தா, தேவ மகிமையை அவங்க இழந்தாங்க. அது டேஸ்டாக இருக்க போய் தான் பருத்து புசித்து ரொம்ப நல்லா இருக்குங்க, இதை சாப்பிட்டு பாருங்கன்னு ஹஸ்பண்டுக்கு ஏ ஆதாமுக்கு கொடுத்தாங்க. ஏன் ஜீவ விருட்சம் கசப்பாக உள்ளே போனவொன்னு கொஞ்சம் இருந்திருக்கு. அது ஆனால் அவங்க சரீரத்துக்கு உதவியாக இருந்திருக்கு. அது அவங்க சரீரத்தை மரணத்திலிருந்து காப்பாற்றிருக்கு. அதே போல தான் இன்றைக்கும் போதனையில் கேட்கும்போது அதுலேயே நேரத்தை போக்கலாம், நல்லா தான் இருக்குது. பைபிள் படித்தா புரியலைங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எத்தனை நாளைக்கு இப்படியே சொல்லிட்டு இருக்க போகிறோம்? நம்மளும் அந்த விருட்சத்தை வா அந்த ப ப பழத்தை அந்த ஜீவ விருட்சத்தை நன்மையை அனுபவிக்கணும்னா நம்ம அந்த புஸ்தகத்தை வாங்கி புசிக்கணுங்க. யோவான் புசித்தார், நம்மளும் புசிக்க ஆயத்தமாக இருப்போம். அதிகமாக வேதத்தை படிக்க நேரத்தை செலவழிங்க. ஆவியானவர் உதவி செய்வார். இல்லைன்னா நன்மை தீமை அறிகிறேன் அறிகிறேன்னு சொல்லி தவறான போதைகளுக்கு விட்டு கொடுத்து தவறான சோசியல் மீடியாவில் நம்ம நாட்களை க கழித்து நம்ம தேவ பக்தி அற்றவங்களாக போயிடுவோம். ஆண்டவர் வரும்போது நமக்கு கணக்கு கேட்பார். எச்சரிக்கையாயிருங்க. ஆமேன்.